பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் அரசுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல முசாபராபாத்ல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டம் கலவரமா வெடிச்சிருக்கு. இந்த கலவரத்துல 12 பேர் சுட்டும் கொல்லப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துன்னு பார்க்கலாம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல காஷ்மீர் அகதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட 12 சட்டமன்ற தொகுதிகளை ரத்து செய்ய வேண்டும், வரி சலுகை, உணவு, அப்புறம் மின்சாரத்திற்கான மானியங்கள் வழங்கப்பட வேணும், அப்புறம் மேம்பாட்டு திட்டங்களை நிறைவு செய்ய வேணும் அப்படின்ட்டு மொத்தம் 38 கோரிக்கைகளை முன்வைத்து ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு தலைமையில கடந்த 3 நாட்களா போராட்டமும் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்புல இந்த 12 சட்டமன்ற தொகுதிகள்ல 53 தொகுதிகள் வந்து அகதிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஜம்மு அப்புறம் காஷ்மீர்ல இருந்து வரக்கூடிய மக்கள் எல்லாமே இது வந்து ஒரு நியாயமில்லாத விதி அப்படின்னும், ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு தங்களுடைய பிரதிநிதிகளையே நியமிக்கும் முறையை வந்து இஸ்லாமாபாத் வந்து குற்றமாகவும் சாட்டியிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னொரு பக்கம் பார்த்தா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு நீண்ட காலமாகவே இஸ்லாமாபாத்தோட குறைகளையே சுட்டி காட்டிட்டு இருக்காங்க. அவங்க வரி செலுத்துறாங்க, ஆனா அவங்களோட நன்மைகள் எங்களுக்கு கிடைக்கப்பெறல அப்படின்னும், பெரும்பாலான வளங்கள் வந்து இஸ்லாமாபாத்ல பறிக்கப்படுது அப்படின்னும், நீர், மின்சாரம் இந்த மாதிரியான வசதிகள் பெரும்பாலுமா எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னுமே அவங்க குற்றம் சாட்டிட்டு வராங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு எங்களுக்கு போதுமான மின்சாரத்தை நாங்களே உருவாக்கிக்கிட்டாலும் பாகிஸ்தான்ல வேற எந்த இடத்தையுமே விட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல மின் கட்டணம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையுமே அரசாங்கம் மீது வச்சிருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதல்ல முசாபராபாத்ல 5 போராட்டக்காரர்களும், தீர்கோட்ல 5 பேரும், தத்தியால்ல 2 போராட்டக்காரர்களும் கொல்லப்பட்டிருக்கதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதுல 3 காவல்துறையினருமே கொல்லப்பட்டிருக்காங்க. 200க்கும் மேற்பட்டவங்க காயமும் அடைஞ்சிருக்காங்க. அங்க இருக்க சூழல் ரொம்ப மோசமாயிட்டு இருக்க இந்த நிலைமையில பிரச்சனைக்கு உடனடி தீர்வாகவும் ஒரு அமைதியான சூழலை கொடுக்கவும் பேச்சுவார்த்தை குழு அமைப்பதா பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கூறியிருக்கார். இந்த சூழல்களுக்கு இடையில ஐக்கிய காஷ்மீர் மக்கள் தேசிய கட்சியின் செய்தி தொடர்பாளர் நசீர் அஜீஸ் கான் இந்த விவகாரத்துல அவசர தலையீட்டிற்கு ஐக்கிய நாடுகள் சபை அப்புறம் சர்வதேச சமூகத்துக்கு வேண்டுகோளும் விடுத்திருக்காரு. தொடர்ந்து உலக அளவுல நிறைய போராட்டங்கள் இப்ப நடந்துகிட்டே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?